Tenkasi மாவட்டம் தென்மலையில் பாம்பு கடித்து சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் முதலுதவி கூட அளிக்காமல் வேறு மருத்துவமனைக்கு போகுமாறு மருத்துவ ஊழியர்கள் அலட்சியம் காட்டுவதாக தற்போது உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விமலவேலன் வழங்க கேட்கலாம். வணக்கம் விமலவேலன், அங்கு நிலைமை என்னவாக இருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. தென்காசி மாவட்டம் தென்மலையை சேர்ந்த சுப கார்த்திகா என்ற 9 வயது சிறுமி தனது வீட்டின் முன்பு கடந்த சனிக்கிழமை இரவு விளையாடிக் கொண்டிருந்த போது அந்த சிறுமியை பாம்பு ஒன்று கடித்துள்ளது. வலியில் அலறிய சிறுமி தன்னை பாம்பு கடித்தது தொடர்பாக தன் பெற்றோரிடம் கூறியுள்ளார். அதை கேட்டு பதறிய பெற்றோர் அருகில் இருக்கும் தென்மலை அரசு ஆரம்ப சுகாதார மையத்திற்கு தனது குழந்தையை சுப கார்த்திகையை சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அப்போது பணியில் இருந்த மருத்துவ பணியாளர்கள் அவரை சுகாதார மையத்திற்குள்ளேயே அனுமதிக்காமலேயே ஆரம்ப சுகாதார மையத்தில் இதற்கான சிகிச்சை அளிக்க முடியாது என்றும் இதற்கு தங்களிடம் மருந்து இல்லை என்றும் உடனடியாக வேறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறும் கூறியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து சிறுமியை சிவகிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது செல்லும் வழியிலேயே அச்சிறுமி உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து இன்று அந்த சிறுமியின் பெற்றோர் மருத்துவமனையின் அலட்சியத்தாலேயே சிறுமியின் உயிர் இழந்ததாகவும் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் சிறுமிக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்காததை கண்டித்தும் காவல்துறையின் அறிக்கையின்படி செய்தித்தாள்களில் வெளியானதாகவும் இதனை கண்டு ஆத்திரமடைந்த சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் முதலுதவி கூட அளிக்காமல் வேறு மருத்துவமனைக்கு அலட்சியமாக போகச் சொன்ன ஊழியர்களே சிறுமியின் இறப்பிற்கு காரணம் என்று தற்போது அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் அடிக்கடி இதுபோன்று பாம்பு கடி, விஷ ஜந்து கடி போன்றவற்றிற்கு ஆளாகும் சூழ்நிலை இருக்கும் பொழுது கிராமங்களில் செயல்படும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில்